வகையான கனவுகளோடு ஒரே ஒரு கனவோடு நான் முடித்துக் கொள்கிறேன். மிக பிரபல்யமான ஒரு கனவுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஜனாசாவை தோன்றதுக்காக வந்த அந்த சமயம் நபி அவர்கள் கனவுல வந்து மிஸ்ரில் ஆட்சி செய்து கொண்டிருந்த நூருத்தீன் ரஹிமஹுல்லா அவர்களுக்கு கனவுல காட்டின பிரபல்யமான கனவு. சில உலமாக்கள் இதை மறுத்தாலும் மறுக்க முடியாது. இமாம் சம்ஹூதி ரஹிமஹுல்லா இந்த கனவு எழுதுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் நூருத்தீன் ரஹிமஹுல்லா மலிக் ஆதில் நீதமான கனவு, ஒரு அரசர் கனவுல பார்க்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவங்க கனவுல வந்து ரெண்டு பேரை காட்டுறாங்க. இந்த ரெண்டு பேரை விட்டும் பாதுகாத்துரு அப்படின்ட்டு, இந்த ரெண்டு பேரை விட்டும் என்ன பாதுகாத்துரு அப்படிங்கிறாங்க. இவருக்கு யோசனை ஆயிட்டு, என்னடா அப்பொழுது ஆட்சி இருந்தது மிஸ்ர்ல நூருத்தீன் ஜங்கி ரஹிமஹுல்லா, அதாவது சலாஹுத்தீன் அய்யூபிக்கு முன்னால நூருத்தீன் ஜங்கி இவர் என்ன செய்தார், எழும்பி தொழுதுட்டு யோசனை ஆயிட்டு, ரசூலுல்லாஹ் கனவுல கண்டேனே, ரெண்டு பேரை காட்டினாங்களே, இவங்களை விட்டு என்ன பாதுகார் அப்படின்னு திரும்ப தூங்குறார். திரும்ப அதே கனவு பார்க்கிறார். அதே கனவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்து இந்த ரெண்டு பேரை விட்டு என்ன பாதுகார். உடனே முடிவெடுத்தார். ஏனென்றா பெரிய ஆலிம் நூருத்தீன் ஜங்கி, உடனே மதீனாக்கு போவோம். உடனே மதீனாவுக்கு புறப்பட்டு வாரார். மதீனாவுக்கு வந்ததோடு மதீனாவுல ஹலீஃபா வந்திருக்கிறார் என்ற பிரபல்யம். மதீனாவுல சாப்பாடு ஒன்று போட்டார். மதீனாவில் இருக்கிற முழு பேரும் வாங்க சாப்பாட்டுக்கு. எல்லோருமே சாப்பாட்டுக்கு வந்தார்கள். நூருத்தீன் ஜங்கி சாப்பாட்டுல ஒவ்வொருத்தரா தேடுறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினாங்களே ரெண்டு பேர், இவங்க இருக்கிறாங்களா அப்படி பார்க்கிறார். முழு பேரையும் யாரையும் காண இல்லாது போல ரெண்டு பேரை. நூருத்தீன் சங்கி ரஹிமஹுல்லா கேட்டாங்க, வேற யாரும் சாப்பாட்டுக்கு வராம இருக்கிறாங்களா? ஊர் மக்கள் சொன்னாங்க, ரெண்டு இறை நேசர்கள் இருக்கிறாங்க, அவங்க நல்ல சதக்கா செய்யறவங்க, அவங்க தனியே இபாதத்திலே இருக்கிறாங்க. நூருத்தீன் சங்கி ரஹிமஹுல்லா சொன்னாங்க, ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வாங்க. ரெண்டு பேரையும் கூட்டி வந்ததோடு பார்த்ததோட விளங்கி கொண்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க ரெண்டு பேரையும் தான் கனவில் காட்டியது.
மக்கள் சொல்றாங்க பெரிய நல்ல மக்கள் என்று. நபி அவங்க கனவுல காட்டுறாங்க வேற மாதிரி. என்ன செய்தாங்க? நூருத்தீன் ஜங்கி உலமாக்களோட போயிருந்தாங்க. அவங்க இபாதத் செய்யற இடத்துக்கு வாங்க போவோம் அப்படின்ட்டு போனா அவங்களோட அறைய ஃபுல்லா தேடுறாங்க. தேடினா ஒன்றுமே கிடைக்குது இல்ல. கடைசியாக நூருத்தீன் ஜங்கி அவங்க தொழுற முசல்லா சொன்னாங்க, முசல்லாவை தூக்குங்கண்டு. முசல்லாவை தூக்கினா பாரி ஒரு கல் இருக்குது. கல்லை தூக்க சொன்னாங்க. கல்லை தூக்கினா பெரிய ஒரு பங்கர் போகுது கீழால. எங்க போகுதுன்னு பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபர் வரைக்கும் போகுது. கேட்டாங்க, உண்மையை சொல்லுங்க, எதற்கு வந்தீங்க? என்ன மதீனாவுல பிரபலியம் சதக்கா கொடுக்கிறாங்க ஆபிதுகள். கடைசியாக ஒத்துக்கொண்டாங்க, நாங்க இஸ்லாமிய விரோதிகளால் அனுப்பப்பட்ட ரெண்டு பேர், நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபரை தோண்டி உடம்ப எடுத்துட்டு போறதுக்காக வந்தோம். ஏனண்டா நூருத்தீன் ஜங்கிக்கு பிறகு சலாஹுத்தீன் அய்யூபியுடைய காலத்திலையும் மதீனாவை நோக்கி எம்பு வரை வந்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடம்பு எடுக்க போறோம். நூருத்தீன் ஜங்கி சத்தியம், அதாவது சலாஹுத்தீன் அய்யூபி சத்தியம் செய்தார், உன்னால் எடுக்க இயலாத உன்னை கழுத்தை நான் வெட்டுவேன். இவ்வாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடம்பு கபர் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு வந்து உடனே ரெண்டு பேரையும் என்ன செய்திருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இது கனவில் காட்டப்பட்டது. இவ்வாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல பார்க்கலாம். நபி அவர்கள் சொன்னார்கள், யார் என்னை கனவில் கண்டாரோ அவர் என்னைத்தான் கண்டார். அப்படின்னா லா யதமஸ்ஸலு ஷைத்தானு பி, ஷைத்தான் என்னுடைய தோற்றத்துக்கு வர முடியாது. ஒருத்தர் காண்றார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜனாசா வைத்திருக்குது கனவுல, ஆனா முகத்தை பார்த்தா வித்தியாசம். என்ன விளக்கம் கேட்டாங்க உலமாக்களிடத்துல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்தியாசமான தோற்றத்துல பார்த்தே விளக்கம் சொன்னாங்க, உன்னோட யகூதியத் இருக்குது, திருத்திக்க. சுன்னத்துகளை நீ பின்பற்றாத ஒருவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் எப்படி யோசிக்கிறானோ அப்படித்தான் பார்ப்பான்.
அப்படித்தான் பார்ப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல பார்க்கலாம். யாருக்கு தெரியுமா? நபி அவர்களை அறிந்தவர்களுக்கு. ரசூலுல்லாஹ்வோட கண் இவ்வாறு, மூக்கு இவ்வாறு, வாய் இவ்வாறு, காது இவ்வாறு, கழுத்து இவ்வாறு என்றெல்லாம் தெரியும் தானே, இவருக்கு அறி பார்க்கலாம். உலமாக்கள்கிட்ட வந்து கேட்டாங்க, ஹசன் பசர் ரஹ்மத்துல்லாஹ், ரசூலுல்லாஹ்வை கனவுல கண்டேன். கேட்டாங்க, கண் இவ்வாறு இருந்ததா, வாய் இவ்வாறா, மூக்கு இவ்வாறா? ஆம், நீ ரசூலுல்லாஹ்வை தான் கண்டாய் அப்படின்றாங்க. ரசூலுல்லாஹ்வை தான் கண்டாய். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையும் கனவில் காணலாம். சகோதரர்களே, ஒரு ஆள் பொய்யாக கனவு கண்டென்று சொல்றார், பிரபலியம் அடைய நான் ரசூலுல்லாஹ் கனவுல கண்டிருக்கிறேன். ஹதீஸ்ல வந்திருக்குது, மன் தஹல்லம பிஹுலுமின் லம் யரஹு, காணாத ஒரு கனவை ஒருவர் சொன்னால் அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில் ரெண்டு தொழி கோதுமைகளை கொடுப்பான், முடிச்சு போடு அப்படின்னு. பொய் கனவு கூட சொல்லக்கூடாது, கனவில் பொய் கூட உரை சொல்லக்கூடாது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதக்தரப ஸமான், கியாமத்து நெருங்க நெருங்க, லம் தகத் ருயல் முஃமின், மூமினுடைய கனவு பொய்ப்பிக்கப்படும். ஒரு மூமின் எழும்பி சொல்றார், இன்னைக்கு ஒரு கனவு கண்டேன், எல்லாரும் பொய்ப்பிச்சுட்டு போயிடுவாங்க. இது கியாமத்துடைய ஒரு அடையாளம். இது கியாமத்துடைய ஒரு அடையாளம் தான். தவாஃப் செய்யற மாதிரி கனவு ஒன்று கண்டீங்க, அப்ப நீங்க உம்ராக்கு நீயத்தை வச்சிருங்க, அல்லாஹ் உம்ராவுடைய பாக்கியத்தை தருவான். பலகைய கனவுல கண்டீங்க, கையில பலகை இருக்குது, பலகையில சாஞ்சிட்டு இருக்கிறீங்க, உங்கள்ட்ட நிஃபாக் இருக்குது, முனாஃபிக் தனம் இருக்குது. ஏன் அல்லாஹ் கஅன்னஹும் குஷ்பும் முஸன்னதா, முனாஃபிக்குகளை பத்தி சொல்லும் பொழுது அவர்கள் சாய்த்து வைக்கப்பட்ட பலகைகளை போல், பலகைகளை போல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல நபி அவங்க கனவுக்கு விளக்கம் சொன்னாங்க. லைலத்துல் கத்ரும் கனவுல காணப்பட்டதான் லைலத்துல் கத்ர். சொல்றாங்க, கனவு ஜுஸ்உம் மின் சித்தத்தி வ அர்பஈன ஜுஸ்அம் மினன் நுபுவா, நுபுவத்துடைய நாற்பத்தி ஆறு பகுதிகளில் ஒரு பகுதிதான் கனவு. எத்தனை பகுதியில? நாற்பத்தி ஆறு பகுதிகள் ஒரு பகுதி தான் என்ன? உங்களுக்கு தெரியும், ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய வீரர். பதினாறு நாட்களுக்குள் ஆயிரம் மைல்களை வெற்றி கொண்டவர். இவர் கனவு கண்ட நடுங்கிடுவார். சிலவங்க பெரிய பலசாலியா இருப்பாங்க, ராவைக்கு சின்ன இரவையில சின்ன ஒரு கனவு கண்ட நடுங்கிடுவாங்க. நபி அவங்க அவர் சொல்லி கொடுத்தாங்க ஒரு துவா, கெட்ட கனவு கண்டா நடுக்கம் வருதா? எல்லோருக்கும் தெரிஞ்ச துவா சொல்லுங்க, அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத் அப்படியே மார்க் பண்ணி எடுத்துருங்க. அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்
أعوذ بكلمات الله التامات
மின் ஷர்ரி கதபிஹி
من شر غضبه
வஅஸாபிஹி வஷர்ரி இபாதிஹி ومن همزات الشياطين
وعذابه وشر عباده ومن همزات الشياطين
وأن يحضرون. யா அல்லாஹ், உன்னுடைய கலிமாவை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன், உன்னுடைய கடினமான கோபத்திலிருந்து, அதாபிலிருந்து, கெட்ட அடியார்களிடமிருந்து, ஷைத்தானுடைய ஊசலாட்டத்திலிருந்து, ஷைத்தான் என்னிடம் வருவதிலிருந்து. கெட்ட கனவுகளை தாரது ஷைத்தானுடைய ஒரு வகை. அதனாலதான் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை படிச்சு கொடுத்தாங்க.